ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 24 திருவிசையமங்கை. திருச்சிற்றம்பலம். மருவமர் குழலுமை பங்கர் வார்சடை அரவமர் கொள்கையம் அடிகள் கோயிலாம் குரவமர் சுரப்புன்னை கோங்கு வேங்கைகள் விரவிய பொழிலணி விசய மங்கையே. உமையொரு பாகம் கொண்டவராய் சடையில் பாம்பினை அணிந்த எம்பிரான் இருக்கும் இடம் எதுவென்றால் குரவம் சுரப்புன்னை கோங்கு வேங்கை மரங்கள் விளங்கும் திருவிசய மங்கை ஆகும். கீத முன்னிசை தர கிளரும் வீணையர் பூத முன்னியல் புடை புனிதர் பொன்னகர் கோதனம் வழிபட குலவு நான்மறை வேதியர் தொழுதழ விசய மங்கை. இசைப்பாட்டை வீணையால் பாடுவதை கேட்பவர் பூத கூட்டங்களுக்கு அருளும் புனிதர் அப்பெருமானின் பொன்னகர் என்பது வழிபட்டு விளங்கவும் நான்மறையோர் போற்றும் திருவிசய மங்கை. அக்கர வரையினர் அறிவை பாகமாக் தொக்க நல்விடையுடைய ஜோதி தொன்னகர் தக்க நல்வாணர் தலைவர் நாள்தோறும் மிக்கவர் தொழுதழ விசய மங்கையே. ருத்ராட்சையும் பாம்பையும் கக்கி விளங்கும் ஈசன் உமையொரு பாகனாய் காளை வாகனத்தில் விளங்குவார். அவர் அருளும் நகரமானது இந்திரனும் நான்முகனும் அவரை நித்தம் தொழும் விசயம் மங்கையே. தொடைமலி இதழும் உன் துன்னொரு கொடு புடைமலி சடைமுடி அடிகள் பொன்னகர் படைமலி மழுவினர் பைங்கண் முறிவெல் விடை மலி கொடையனல் விசய மங்கையே. கொன்றை மாலையும் எருக்க மாலையும் திகழும் சடைமுடி பெருமானின் நகரமாவது மழுபடை கையும் இடப்பட கொடியும் கொண்ட இறைவனின் விசய மங்கையே. தோடமர் காதினன் துதைந்த நீற்றினன் ஏடமர் கோதையோடி மனிதர் மர்விடம் காடமர் மாகரி கதற போர்த்தோர் வேடமாம் துணையனல் விசய மங்கையே. தோடு அணிந்த உமை பங்கர் திருநீறு பூசியவர் கொன்றை முடித்தவர் யானையை அடக்கியவர் அந்த அண்ணலார் உறையுமிடம் திருவிசய மங்கையே.
மைப்புரை கண்ணுமை பங்கன் வண்டழல் ஒப்புரை மேனியம் உடைய வண்ணகர் அப்போடு மலர்கொடு கிறைஞ்சி வானவர் மெய்ப்பட வருள்புரி விசய மங்கையே. மை போன்ற கண்ணுடைய உமையொரு பாகனாக ஈசன் தீயை போன்று செம்மேனியராக இங்குள்ளார். அவரை நீரும் மலரும் கொண்டு பக்தியோடு தேவர்கள் வழிபடும் நகரம் எதுவென்றால் அது திருவிசயமங்கையே. இரு பொனின் மலைவில்லின் எரிசரத்தினால் வரும் புறங்களை பொடி செய்த மைந்தனூர் சுரும்பமர் கொன்றையும் தூய மத்தமும் விரும்பி சடையனல் விசயமங்கையே. மேருவை வில்லாகவும் அக்னியை அம்பாகவும் கொண்டு முப்புறத்தை சாம்பலாக்கிய இறைவனின் இருப்பிடமானது கொன்றை மலரையும் ஊமத்த மலரையும் சூடிக்கொண்ட எம்பெருமானின் தலம் விசயமங்கையே. உளங்கையோ இருபத்தோர் பதுங்கும் கொடங்க களந்தரும் வரைத்தெடுப்பத்திடும் அரக்கனை தளர்ந்துடனறி தடவடர்த்த தன்மையன் விலங்கிழையோடும் புகும் விசய மங்கையே. தன் செலவின் குறுக்கே தடை கண்டு வெறுப்பு தோன்ற ராவணன் 10 தலைகளுடன் கைலையை எடுக்க அடங்கிய ஈசன் உமையொரு பாகனை இருப்பது திருவிசை மங்கையே. மண்ணினை உண்டவன் மலரின் மேலுறை அண்ணல்கள் தமக்களப் பரிய அத்தனூர் தன்னுறும் சாந்தமும் பூவும் நீர்கொடு விண்ணவர் தொழுதழ விசய மங்கையே. மண் உண்ட மாலவனும் மலரில் உள்ள பிரம்மனும் அறிய முடியாத இறைவன் ஊரானது சந்தனமும் நறுமண மலர்களும் கொண்டு நீர் கொண்டு வானவர்கள் வணங்கும் விசயமங்கையே. கஞ்சியும் கவளமும் கவனவர் கட்டுரை நஞ்சினுங் கொடியன நமர்கள் தேர்கிலார் செஞ்சடை முடியுடைய தேவன் நன்னகர் விஞ்சையர் தொழுதெழ விசயமங்கையே. கஞ்சியும் கவளமும் உணவாக கொள்ளும் வெளி மதத்தவர்கள் பேசும் சொற்கள் நஞ்சை விட கொடியது. அதனை நம்மவர்கள் ஏற்க மாட்டார்கள். செஞ்சடை பெருமாள் வீற்றிருக்கும் நன்னகரமாகவும் தேவர்கள் தொழும் இடமாகவும் விளங்குவது திருவிசயமங்கை. விண்ணவர் தொழுதழ விசயமங்கை நன்னிய புகழையுள் ஞான சம்பந்தன் பன்னிய செந்தமிழ் பத்தும் வல்லவர் புண்ணிய சிவகதி புகுதல் திண்ணமே. தேவர்கள் வணங்கும் விசயமங்கை பெருமானை ஞான சம்பந்தன் போற்றி பாடிய செந்தமிழ் மாலையான திருப்பதிகத்தை பாடுபவர்கள் புண்ணியர்கள். அவர்கள் சிவகதி அடைவது உறுதி. திருச்சிற்றம்பலம்.